அன்பர்களுக்கு வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு மாணிக்க வாசகர் இறைவனை பாடியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணால் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். இந்த உலகத்திற்கு மட்டுமல்லாமல் எல்லா உயிருக்கும் தலைவனாய் இருக்கின்ற இறைவன் தனது உண்மை நிலையை அல்லது சிறப்பு நிலையின் வடிவங்கள், பெயர்கள் இவற்றையெல்லாம் கடந்து ஒரு பொருளாய் இருக்கின்றார் என்று சிவாகமங்கள், திருமுறைகளும் மெய்கண்ட நூல்களும் கூறுகின்றது. உயிர்களின் மீது கொண்ட பரிவின் காரணமாக கருணையே வடிவமான அப்பரம்பொருள் உயிர்களின் நன்மையின் பொருட்டு தானாகவே தனது சிறப்பு நிலையிலிருந்து பொதுநிலைக்கு இறங்கி வந்தது என்று சீர்மிகு செந்தமிழ் சைவர்களின் இறை கொள்கையாகிய சித்தானந்த சைவம் கூறுகின்றது. அகலமாய அறிவரிது சகலமாய் வந்ததென உந்தீபர தானாக தந்தது என உந்தீபர என்று திருவுந்தியார் எனும் மெய்கண்ட நூல் கூறுகிறது. மேல்நிலையிலிருந்து இறங்கி வரும் பரம்பொருள் உலக உயிர்கள் தன்னை அறிந்து உய்தி பெறும் வகையில் உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப பலவேறு வகைகளில் தனது உண்மை நிலையை மாற்றிக்கொண்டு வந்து அருள் புரிகிறது. உயிரின் செவ்வியானது அதன் அறியாமையையே அடிப்படையாக கொண்டு சொல்லப்படுகிறது. இவ்வறியாமையை போக்கிக் கொள்ள உயிர்கள் வினை என்னும் செயல்களை ஆற்ற வேண்டியுள்ளது. பொதுநிலைக்கு இறங்கி வந்து உயிர்களுக்கு உதவும் பரம்பொருள் உயிர்களின் வினைக்கேற்ப தனது உண்மை நிலையை மாற்றிக்கொண்டு வந்து அருள் புரிகிறது. உலகப் பொருட்கள் எல்லாவற்றிலும் விரவி இருப்பதோடு அல்லாமல் எல்லா உயிர்களிலும் பிரிப்பின்றி கலந்து நின்று அவற்றை இயக்கிக் காக்கும் சக்தியும் இறைவனே. இதனை விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு என்று திருமூலர் கூறுகிறார். பொதுநிலைக்கு இறங்கி வரும் பரம்பொருளின் திருவருளை, ஆற்றலை சக்தி என்று சிலர் உண்மையை உணராமல் இருக்கின்றனர். அரன் தனக்கு அருளது சக்தியாகும். எத்திறம் நின்றான் ஈசன் அத்திறம் அவளும் நிற்பள் என்று திருவருட்பயன் என்ற மெய்கண்ட நூல் இதனை தெளிவுபடுத்துகிறது. இறைவனின் திருவருளான சக்தி இறைவனின்றி சற்றும் மாறுபடாது, இறைவனின் திருநோக்காகவே செயல்படுகிறது. இப்படி உலக உயிர்களிலும் உலகப் பொருட்களிலும் அவற்றினோடு கலக்கும் வகையால் ஒன்றையும் அவற்றை செலுத்தும் வகையால் உடனாயும் பொருள் வகையால் வேறாகவும் பெருமானின் திருவருள் பிரிப்பின்றி நின்று காத்து அருள்கின்றது. உயிர்களை அன்பினால் கசிந்து கசிந்து உருக செய்து அவற்றின் வினை முழுவதையும் போக்கி தனது இணையற்ற தனி பேரின்பத்தை தருகின்றான் இறைவன். தன்னின்றி தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்று உருக்கி ஓர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே. இதனையே அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்று திருவாசகத்தின் சிவபுராணத்தில் மாணிக்கவாசகர் கூறுகின்றார். உலக உயிர்கள் தங்கள் அறியாமையை போக்கிக் கொண்டு இறைவனிடம் இருக்கின்ற பேரின்பத்தை அடைவதற்கு செயல்கள் செய்து அன்பில் பிழம்பாய் கசிந்து உருகுவதற்கு பக்குவம் அல்லது செவ்வி அடைய வேண்டும் என்பதால் இறைவன் ஆதிசக்தியானது உயிர்களுக்கு எடுத்த எடுப்பிலேயே இறைவனை காட்டாது உலகத்தின் மீது பற்று கொண்டு உலக முகமாகவே செலுத்தி நிற்கும். உலகப் பொருட்களை அழுந்தி அரிக்கின்ற பட்டறிவினாலேயே மட்டுமே உயிர்கள் செவ்வி அல்லது பக்குவம் அடைய முடியும் என்பதால் இறைவனின் திருவருளாக ஆதிசக்தி இவ்வாறு செய்கின்றது. உயிருக்கு அறியாமையை செய்யும் அழுக்கிற்கு ஆணவ மலர் என்பது பெயர். இந்த ஆணவ மலத்தினை போக்கவே வினைகள் என்ற நற்செயல்களையும் தீய செயல்களையும் பிறவிதோறும் உயிர்கள் செய்து இனி செயல்கள் செய்வதில் நாட்டமில்லா செவ்வியை அடைய வேண்டும் என்று இறைவன் வழிநடத்துகின்றான். இறைவனின் அருள்வீழ்ச்சி முற்ற பெற்ற உயிர்கள் இறைவன் வெளிப்பட்டு தோன்றுவதை காண துடிக்கும் என்பதால் இறைவனே சிவகுருவாக வெளிப்பட்டு தன் திருத்தாளினை நல்கி உயிரின் கருவி காரணங்களை எல்லாம் சிவகருவி காரணங்களாய் மாற்றி தன்னை முழுமையாக காணும் நிலையினை உயிருக்கு அளித்து தன் திருவடி நிழலில் இருத்தி மகிழ்வார் இறைவர். இதனையே முக்தி அல்லது பேரின்ப பெருவாழ்வு என்று கூறுகின்றனர். இத்தகைய அரிய செயல்களை பெருமானின் திருவருள் உயிர்கள் பொருட்டு இடையறாது செய்து இறைவனின் திருவடிகளை வணங்குவதற்கு நமக்கு அருள் செய்வதால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று மாணிக்கவாசகர் கூறுகின்றார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே பேசுவோம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.